இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவால பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட ஒரு நபர்தான் துமிந்த சில்வா. இவர் யார் என்று சொன்னா இலங்கையினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவோட சேர்த்து நான்கு பேரை சுட்டு படுகொலை செய்து இரண்டு தடவைகள் மரண தண்டனை உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு குற்றவாளி. இவருக்கு இந்த கோட்டாபாய ராஜபக்சவால் வழங்கப்பட்ட பொது மன்னிப்பை பற்றியும் இதற்கு பின்னணியில நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய மருத்துவ மோசடியை பற்றியும் இன்றைக்கு ஒரு புதிய குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்குது. அதே போல இலங்கையினுடைய தற்போதைய ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய எண்பதாவது கூட்டத்தொடரில் உரையாற்றியிருக்கிறார். இதுல இந்த ஊழல்கள், யுத்தங்களை பற்றியும் மிக பிரதானமாக இந்த காசா பலஸ்தீனை பற்றி பல விடயங்களை சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம பாடசாலை மாணவர்களுக்கு என்று சொல்லி ஒரு புதிய சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்குது. H S B C வங்கி இலங்கையிலிருந்து முழுமையாக வெளியேறி இருக்குது. அதனுடைய வாடிக்கையாளர்கள், கடன் பெற்றவர்கள், பணியாளர்களுக்கு என்று சொல்லி ஒரு முக்கியமான அறிவிப்பும் வெளியாகி இருக்குது. ஆக இவையெல்லாம் என்னன்றப்பட்டு தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையினுடைய தற்போதைய ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய எண்பதாவது கூட்டத்தொடரில் உரையாற்றியிருக்கிறார். இதுல என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, எங்களுடைய நாடு ஊழல் மோசடிகளே இல்லாத ஒரு புதுமையான நாடாக உருவாகிறதுக்கு நாங்கள் பல முயற்சிகளை முன்னெடுத்திருக்கிறோம். வெறும் இரண்டு தசம் இரண்டு கோடி பேர், அதாவது சர்வதேச பரப்பில சைபர் தசம் மூன்று வீத மக்கள் தொகையை கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய நாட்டில எதிர்காலத்துல எந்த விதமான குற்றச் செயல்களோ அல்லது இப்படியான ஊழல் மோசடிகளோ இல்லாம உருவாக்குறதுக்கு நாங்கள் முழுமையான முயற்சி எடுத்திருக்கிறோம். எங்களுடைய வரலாறுகள்ல நாங்கள் மூன்று தசாப்தத்துக்கு மேல யுத்தத்தை சந்திச்சு நாங்கள் இப்ப அந்த யுத்தத்தால பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள், தாய்மார்கள், சிறுவர்கள் என்று சொல்லி இவர்கள் எல்லாருமே அந்த நினைவு சின்னங்களுக்கு முன்னுக்கு இருந்து அழுது கண்ணீர் வடிக்கிறத பார்த்தா எந்த ஒரு நாடுகளுமே இந்த யுத்தத்துல ஈடுபடாது. இருந்தாலும் இப்ப காசா இஸ்ரேல் போர்ன்றது மிகப்பெரிய அளவுல நடந்து கொண்டிருக்குது. அங்க எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுல இலங்கை அரசாங்கம் இந்த பலஸ்தீன மக்களினுடைய சுய ஆட்சி முறைமையை அங்கீகரிக்குது. கூடிய விரைவில் இந்த காசா இஸ்ரேல் போரை நிறுத்தி இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த உலக நாடுகள் முன்வர வேண்டும். இதற்கு தேவையான சகல ஒத்துழைப்புகளையும் வழங்க இலங்கை அரசாங்கம் எப்போதும் தயாராக இருக்குது என்று சொல்லி ஒரு பகிரங்கமான அறிவிப்பை ஜனாதிபதி anurakumaradissanayake அறிவிச்சிருக்கிறார். இது இன்றைக்கு சகல சமூக ஊடகங்களிலுமே தலைப்புச் செய்தியாக இடம் பிடித்திருக்குது. இதுல ஜனாதிபதி anurakumaradissanayake இந்த ஈழ மக்களினுடைய வலிகள் துன்பங்களை சொல்லியிருந்தாலும் கூட இப்ப இலங்கை அரசாங்கம் அங்கீகரித்திருக்கக்கூடிய அதே போல ஒரு கோரிக்கை தான் இலங்கை நாட்டிலேயும் முன்வைக்கப்பட்டது என்று சொல்லி அந்த விடயமும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. இது சார்ந்து அனுர தரப்பு எப்படியான பதில்களை வெளிவிடப் போகுது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இப்ப கைது செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சத்திர சிகிச்சை நிபுணர் மகேஷி விஜயரத்னவுக்கு எதிராக என்னும் ஒரு புதிய குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்குது. இந்த விடயத்தை கொழும்பிலிருந்து வெளியாகக்கூடிய ஒரு ஆங்கில ஊடகம் பலதரப்பட்ட ஆதாரங்களோட வெளியிட்டிருக்குது. என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாரத் லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவுக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாக்கும் இடையில அந்த தேர்தல் நடைபெற்ற நாள்ல ஒரு முரண்பாடு ஏற்படுது. இந்த முரண்பாடு கைகலப்பாக மாறி இறுதியில துப்பாக்கி பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்டு அதுல இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவோட சேர்த்து நான்கு பேர் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். இதுல சம்பவ இடத்துல வைத்து இந்த துமிந்த சில்வா குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டாலும் கூட அவர் தனக்கும் காயங்கள் ஏற்பட்டிருக்குது என்று சொல்லி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார். அங்க இந்த துமிந்த சில்வாவை பொறுப்பேற்றுக் கொண்டது இப்ப குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மகேஷி விஜயரத்ன. இவ என்ன செய்யறான்னு சொன்னா, இந்த துமிந்த சில்வாக்கு தலையில மிகப்பெரிய காயம் ஏற்பட்டிருக்குது, இவருக்கு அறுவை சிகிச்சை செய்யணும் என்று சொல்லி இரண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மட்டும் அவர் இலங்கையிலிருந்து சிங்கப்பூருக்காக சிகிச்சைகளுக்கு அனுப்பப்படுறார். இதால இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே பிற்போடப்படுகிறது. நீதிமன்றத்தில் இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் துமிந்த சில்வாவுக்கு மருத்துவ சிகிச்சைகள் என்று சொல்லி இந்த மகேஷி விஜயரத்னனுடைய அறிக்கைகள் தான் சமர்ப்பிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. என்னதான் இருந்தாலும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அவர் மீளவும் இலங்கைக்கு வந்த பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி இப்ப குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருக்கக்கூடிய ஷானி அபயசேகரவால கைது செய்யப்படுறார்கள். இருந்தாலும் அதே ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த துமிந்த சில்வா பிணையில விடுவிக்கப்படுறார். இதற்கு பிறகு இந்த சாணி அபயசேகரவால இவருக்கு எதிரான சகல ஆதாரங்களையும் திரட்டப்பட்டு நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வழக்கு தாக்கல் செய்யப்படுது. இதற்கு பிறகு நீண்ட ஒரு விசாரணை இடம்பெற்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி இந்த கொலை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட துமிந்த சில்வாவுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்படுது. ஆனா உடனடியாகவே இந்த துமிந்த சில்வாவினுடைய தரப்பால மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படுது. இதன் பிரகாரம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்படுது. கிட்டத்தட்ட இது ஒரு இரண்டாவது கட்ட விசாரணை என்று கூட சொல்லலாம். ஏனென்று சொன்னா சகலதுமே ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரிக்கப்படுது. இருந்தாலும் அதே ஆண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த துமிந்த சில்வாவுக்கு மரண தண்டனையை மேன்முறையீட்டு நீதிமன்றமும் உறுதிப்படுத்துது. அதாவது இரண்டாவது தடவையாகவும் இவருக்கு மரண தண்டனை உறுதிப்படுத்தப்படுது. இப்படி இருக்கேதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபாய ராஜபக்ச ஆட்சி பீடம் ஏறின பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இந்த பொஷன் தினத்துல இந்த துமிந்த சில்வாவுக்கு பொது மன்னிப்பு அளித்து விடுவிக்கப்படுறார். இது மிகப்பெரிய சர்ச்சைகள் உருவாக்குது. ஏனென்று சொன்னா நீதிமன்றத்தில் இரண்டு தடவைகள் மரண தண்டனை உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு நபர் எப்படி ஒரு ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்புக்கு கீழே விடுதலை செய்ய முடியும்? இதற்கான காரணங்கள் என்னென்று சொல்லி இந்த கோட்டாபாய தரப்பட்ட கேள்வி கேட்கப்படுது. ஆனா எந்த விதமான பதில்களும் வழங்கப்படவில்லை. இதால இந்த துமிந்த சில்வாவால படுகொலை செய்யப்பட்ட அந்த பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவனுடைய மகள் கிருணி பிரேமச்சந்திரவும் அவருடைய தாயும் சேர்ந்து இந்த பொது மன்னிப்பை விசாரிக்குமாறு மீள ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறார்கள். அதன்படி அந்த வழக்கு விசாரணைகள் இடம்பெற இந்த பொது மன்னிப்பை வழங்கியிருக்கக்கூடிய கோட்டாபாய ராஜபக்ச விசாரணை அழைக்கப்படுறார். அவர்கிட்ட இந்த பொது மன்னிப்பு வழங்கினதுக்கான காரணங்களை விளக்குமாறு கூறப்படுது. ஆனா இந்த கோட்டாபாய தரப்பால அதனான உண்மையான காரணங்களை விளக்க முடியல.
இதால இந்த துமிந்த சில்வாவுக்கு வழங்கின பொது மன்னிப்பை ரத்து செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளிக்குது. இதால இந்த துமிந்த சில்வா மீள சிறைக்கு அனுப்பப்படுகிறார். இப்ப இதுக்குள்ள என்ன பிரச்சனை தோற்றுவிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த துமிந்த சில்வாவினுடைய வழக்கு விசாரணைகளை பின்னடிச்சு அவருக்கு பொய்யான அறிக்கைகளை வழங்கினது இப்ப குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மகேஷி விஜயரத்ன தான் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஏனென்றா இந்த துமிந்த சில்வாவை பரிசோதிச்ச மீதி மருத்துவர்கள் எல்லாருமே இவருக்கு காயம் இல்லை, எந்த விதமான அறுவை சிகிச்சை செய்த அடையாளமும் இல்லை, இது முழுக்க முழுக்க போலி என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை விட இந்த துமிந்த சில்வா சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்திருந்த காலத்துல துமிந்த சில்வா சிம்டம் என்று சொல்லி இது ஒரு பொய்யான நோய், இல்லாத ஒரு விடயத்தை இருக்கிறது போல காட்டுறது என்று சொல்லி மருத்துவ மாணவர்களாலையும் இது ஒரு கேலிக்குள்ளான விடயமா மாற்றப்பட்டிருக்குது. இப்ப இந்த வழக்குகளை கையாண்டிருக்கக்கூடிய ஷானி அபேசேகர மீளவும் பதவிக்கு வந்திருக்கிறதால இவரால இந்த விடயமும் விசாரிக்கப்படுமா, இந்த மகேஷி விஜயரத்னவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுமான்னு சொல்லி கேள்வி கேட்கப்பட்டிருக்குது. அதே போலதான் இலங்கையில இன்றையில இருந்து இந்த H S B C வங்கி முற்று முழுதாக வெளியேறுது. இதால இதுல கடன் பெற்றிருக்கக்கூடிய நபர்கள், அங்க வாடிக்கையாளர்களாக கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபர்கள், கிரெடிட் கார்டு போன்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு என்று சொல்லி இந்த H S B வங்கியால் ஒரு விசேட அறிக்கை வெளியிடப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இனிமேல் அதாவது இன்றையில இருந்து இந்த H S B C வழங்கின சகல சேவைகளையுமே அதற்கு பதிலாக N D B வங்கி வழங்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இதுல மிக பிரதானமாக இந்த H S B C வங்கியில சேவையில இருந்திருக்கக்கூடிய சகல அதிகாரிகள், அதாவது அந்த H S B சில பணியாற்றக்கூடிய சகல அதிகாரிகளுக்குமே N D B வங்கியில வேலை தரப்படும் என்று சொல்லியும், அதே போல சகல வாடிக்கையாளர்களுக்கும் இனி N D B வங்கி தான் சேவை வழங்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் என்ன காரணத்துக்காக இந்த வங்கி வெளியேறது என்று சொல்லி எந்த விதமான விடயங்களும் குறிப்பிடப்படையில, ஒரு ஒப்பந்தத்தின் பிரகாரம் இது மேற்கொள்ளப்படுறதாக சொல்லப்பட்டிருக்குது. அதே போலதான் இலங்கையில இவ்வளவு காலமே இறுக்கமான நடைமுறைகளோடு இருந்து வந்த இந்த மாணவர்கள் தண்டனைக்குட்படுத்தப்படுகிற விடயம் இன்றையிலிருந்து முற்று முழுதாக இல்லாமலாக்கப்படுது. அதாவது இந்த பாடசாலைகள்லையோ தனியார் வகுப்புகள்லையோ இந்த மாணவர்களை தண்டிக்கிற விடயம் முற்று முழுதாக இனி இருக்கவே கூடாது என்று சொல்லி சாவித்ரி போல்ராஜ் சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த மாணவர்கள் தண்டனைக்குட்படுத்தப்படுகிறதால தான் அவர்கள் இந்த படிப்புகள் இடைநிறுத்துகிறார்கள், அதால தான் பல சட்டவிரோதமான செயல்கள் எல்லாமே அரங்கேறுது என்று சொல்லப்பட்டு இந்த புதிய கட்டுப்பாடு கொண்டு வரப்பட்டிருக்குது. இது வெறும் சாதாரண கட்டுப்பாடு மட்டும் இல்லாம இப்ப புதிதாக இந்த தண்டனை சட்ட திருத்த கோவையில புதிய திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இதால இந்த மாணவர்கள் தண்டனைக்குட்படுத்தப்படுகிறது, இந்த இளவயது திருமணங்கள், சிறுவர்கள் பணியமர்த்தப்படுறது என்று சொல்லி சகல விடயங்களுக்குமே முற்றுப்புள்ளி வைக்கப்படுறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏனென்று சொன்னா ஒரு மாணவர்களுக்கு தண்டனை வழங்காம அவரை ஒரு சீர்படுத்தப்பட்ட நெறிப்படுத்தப்பட்ட மாணவராக மாற்ற முடியுமா? இதற்கு வேற ஏதாவது வழிகள் இருக்குதான்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.